ஃப்ரெண்ட்ஸ், நீதிமன்றத்தில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிளர்க்கு, கோர்ட்டு உதவியாளர் இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 40,000 இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து 25 அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So district legal services அத்தாரிட்டியில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணையக்குழுவில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், Chief Legal Aid Defence Counsel category, அதுக்கப்புறம் Deputy Chief Legal Aid Defence Counsel, Assistant Legal Aid Defence Counsel, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், கிளர்க்கு கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆஃப்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து 25 அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இன்டர்வியூக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. 8 நவம்பர் அன்றைக்கி உங்களுக்கான இன்டர்வியூமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ்லாம், உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இணைச்சி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கடலூர் அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போஸ்டரில் இல்லைனா வந்து நீங்கள் நேரில் கூட வந்து கொடுக்கலாம். போஸ்டரில் விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 25 அக்டோபருக்குள்ளார நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் மேலே வெப்சைட் லிங்க்குமே இருக்குது. இதில் போய் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளர்க்குக்கெலாம் 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அசிஸ்டன்ட் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்கு 25,000 ரூபாய், டெப்டி சீஃப் லீகலுக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு 40,000 ரூபாய் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் சீஃப் லீகலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 70,000 ரூபாய் பக்கம் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிளர்க்குக்கெலாம் ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், டைப்பிங் ஸ்பீடுமே உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபைல் மெயின்டெனன்ஸ் பற்றிலாம் உங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து இருக்கணும். ஆஃபீஸ் சப்போர்ட் ஸ்கில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So assistant legal aid defence கவுன்சிலுக்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் கிரிமினல் லாவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் வந்து 1 or 2 years வந்து நீங்கள் 3 இயர்ஸ் வந்து பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் good oral written communication skills நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் டிராஃப்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும், ஐடி நாலேஜ் இருக்கணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. So Deputy Chief Legal Aid Defence கவுன்சிலுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரிமினல் லாவில் வந்து 7 இயர்ஸ் ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸோ அந்த 20 கிரிமினல் ட்ரையல்ஸ்லாம் நீங்கள் வந்து செஷன் கோர்ட்டில் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சீஃப் லீகல் எய்ட் டிஃபென்ஸ் கவுன்சிலுக்குலாம் நீங்கள் 10 இயர்ஸ் எபோ வந்து நீங்கள் வந்து அந்த ப்ராக்டிஸ் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் சிஸ்டம் பற்றி நாலேஜ் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிசரபிளாக கொடுத்துருக்காங்க, முன்னுரிமை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டி வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க போஸ்டரில் வந்து நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி இங்கே கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.